அனைவருக்கும் வணக்கம் ஒரு இருபது வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர் அந்த சின்ன வயசுலேயே என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர் அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்க இரு தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர் இப்படி ஐம்பது வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கி அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றிக்கழகத்திற்கு கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கி அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன் നല്ലതേ നടക്കും നല്ലതേ നടക്കും നല്ലത് മറ്റുമേ നടക്കും വെച്ചി നി